அனைவருக்கும் வணக்கம். நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சி அளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்ற புத்தகத்தின் 5வது அத்தியாயம் ஆழ்மன பதிவேட்டு கோப்பு என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துறையில் இருந்த பழம் எழுத்தாளர்கள் நினைவாற்றல் என்பதை மனதின் ஒரு தனிப்பட்ட திறனாக கருதினார்கள். புதிய உளவியல் என்னும் கருதுகோளை ஏற்றுக்கொண்ட பிறகு பெருகிய கால வெள்ளத்தில் அந்த கருத்து மறைந்தே விட்டது. இப்புதிய கருதுகோள் மனதின் பரந்து விரிந்த உணர்வுக்கு அப்பாற்பட்ட பகுதி ஒன்று இருப்பதை இனம் கண்டு கொள்கிறது. இதன் ஒரு பகுதியை ஆழ்நிலை மனம் அல்லது மனதின் ஆழ்நிலை செயல்பாடுகளின் களம் என்பார்கள். உள செயல்கள் எனப்படும் இந்த பகுதியில் நினைவாற்றலின் செயல்பாடுகள் இருக்கின்றன. இத்துறையை ஊன்றி கவனிக்கும் போது நினைவாற்றலின் எல்லா செயல்களும் மனதின் ஆழ்நிலை பகுதியில்தான் நிகழ்கின்றன என்பது பெறப்படும். ஆழ்நிலை மனதின் பதிவுகள் நனவு அல்லது உணர்வு எல்லைக்கு அனுப்பப்பட்டு நினைவோ ஞாபகப்படுத்தி கொள்வதோ நிகழும் பொழுதுதான் ஆழ்நிலை மனதில் பதிவாகியுள்ளவை வெளிவரும். இந்த உண்மையை புரிந்து கொள்வதுதான் நினைவாற்றல் என்பதை முழுமையாக எளிமைப்படுத்துகிறது. மேலும் உணர்வு நிலை திறனையும் இச்சையையும் பயன்படுத்தி ஆழ்மனதின் செயல்பாடுகளை நெறிப்படுத்துவதன் மூலமாக நினைவாற்றலை வளர்க்கவும் மேம்படுத்தவும் அதற்கு பயிற்சி அளிக்கவும் முடிகிறது. நினைவாற்றல் என்பது நம்முடைய உணர்வு நிலையின் திறன் மட்டுமில்லை, உணர்வற்ற நிலையின் திறனும், சொல்லப்போனால் அதிகமாகவே தன் உணர்வற்ற நிலையின் திறனுமாகும். நம் மனதில் நாமே தெரிந்து கொள்ளாதவை பல இருக்கின்றன என்னும் உண்மையை தெளிவாக கருத்தில் கொள்ளாத வரையில் நினைவாற்றலின் உண்மையான தன்மையை அறிந்து கொள்வது இயலாத செயலாகும். நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பவை நினைவுக்கு தாமாகவே நம் முயற்சியின்றி வரும் சமயத்தில் நினைவாற்றலின் மிக உயர்ந்த வடிவானது மனதின் எல்லா திறன்களையும் செயல்பாடுகளையும் போல தன் உணர்வற்ற நிலையாகும். நம் மனதில் ஏற்கனவே பதிந்திருந்து நாம் ஞாபகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் போது வராமல் போவதும் அடிக்கடி நிகழ்வதுதான். ஆனால் நம் கவனம் வேறு ஏதாவது ஒன்றின் மீது இருக்கும்போது நாம் விரும்பிய நினைவானது அதை பற்றி நினைக்காமல் இருக்கும்போதும் தானாகவே வரும். நனவு அல்லது உணர்வு நிலைக்கு கீழே ஒரு இயந்திர நுட்பம் இருக்கிறது. அதை மட்டும் இயக்கிவிட்டால் அது தானாகவே இயங்கிக் கொண்டு மனதின் தன்னுணர்வு செயல்பாடுகள் முழுவதுமாக வேறுபாடுள்ள திசையில் அதை செலுத்தினாலும் நாம் விரும்பும் பயனை வெளிக்கொண்டு வருகிறது. மனதின் தன்னுணர்வற்ற பகுதியானது நாம் அறிந்திருக்கும் அல்லது அனுபவித்திருக்கும் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கும் சிறந்த பதிவேடாகும். எல்லாமே அங்கு பதிவாகி இருக்கும். மிக சிறந்த வல்லுநர்கள் கூட எந்த ஒன்றையும் மிக நுட்பமானதாக இருந்தாலும் அப்படியே முழுவதும் மறந்துவிட முடியாது என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவை மிக மிக குறைந்த அளவே இருப்பதால் அல்லது தொடர்புபடுத்தி வகைப்படுத்தாமல் போவதால் நினைவில் வைக்கவோ ஞாபகப்படுத்தவோ முடியாமல் போகலாம் என்னும் உண்மையை மிக சிறந்த வல்லுநர்களால் ஏற்க முடிவதில்லை.
ஆழ்நிலை மனதின் பதிவேட்டில் நாம் அவற்றின் இடங்களை மட்டும் அறிய முயன்றால் எல்லாவற்றையும் நாம் கண்டுபிடிக்கலாம். அதே போலவே உணர்வு நிலைக்கு ஒரு முறை வரும் ஒவ்வொரு பதிவும் எண்ணமும் மனதில் என்றும் பதிந்தவைகளாகவே இருக்கும் என்பதையும் நாம் நம்புகிறோம். அந்த நினைவு நம் தன் உணர்வு நிலைக்கு வராமலே கூட இருக்கலாம். ஆனால் அது மனதின் பரந்த அந்த தீவிர உணர்வு எல்லைக்குள் எப்பொழுதும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நம்மை அறியாமலேயே தொடர்ந்து ஒரு நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் சீர்படுத்தியும் செம்மைப்படுத்தியும் வரும். மனதில் இருப்பதின் ஒரு சிறு பகுதியை மட்டுமே நாம் அறிகிறோம். மனதில் நம்மை அறியாமலே எவ்வளவோ இருக்கிறது. அவற்றை எங்காவது சேமித்து வைத்தாக வேண்டும். நாம் வேண்டும் போது அவற்றை தன்னுணர்வு நிலைக்கு கொண்டு வர முடியலாம். ஆனால் மற்ற சமயங்களில் மனம் இதை அறிவதில்லை. மேலும் நம்முடைய அனுபவமே நமக்கு வேண்டும் போது நினைவுக்கு கொண்டு வர முடியாத பல விஷயங்கள் நம் மனதில் இருப்பதை உணர்த்த வேண்டும். நாம் கஷ்டப்பட்டு முயன்றால்தான் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லது முயன்றாலும் அந்த சமயத்தில் முடியாது என்னும் அளவு நம்முள் நிறைய இருக்கின்றன. ஆனால் நாம் வேறு எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் போது அவை நினைவுக்கு வரலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்மால் எந்த சந்தர்ப்பத்திலும் நினைவுக்கு கொண்டு வர முடியாமலும் போகலாம். நம்மிடம் அதை பற்றி மற்றவர்கள் பேசும்போது நினைவுக்கு வரலாம். அந்த சமயம் மனதில் அது இருந்ததையே நாம் அறிவதற்கு முன்னால் அந்த எண்ணம் அணு அளவாவது இருந்திருக்க வேண்டும். மனதின் ஆற்றல் வெளிப்படுவதென்றால் நாம் புற உலகில் காணும் ஒவ்வொரு பொருளுடனும் அதன் நிரந்தர தன்மைக்கு ஒரு ஒப்புமை மனம் பின்பற்றுகிறது. இந்த உண்மையை நாம் நம்புவதற்கான காரணங்கள் பல. மனம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு படைப்பு. அது மதிப்பற்றதான நிலைக்கு மீண்டும் செல்ல முடியாது. அம்முயற்சி கரிக்கட்டிக்குள் மறைந்திருக்கும் தீயை போல. மறதி என்னும் ஆழத்தில் மறைந்து உறங்கி கிடக்கலாம். ஆனால் சரியான தூண்டல் ஒன்று மட்டும் கிடைத்துவிட்டால் ஆழ்ந்த இருண்ட நிலையிலிருந்து உணர்வு என்னும் பிரகாசமான நிலைக்கு வர தயாராக இருக்கும். எது நீண்ட காலமாக மறக்கப்பட்டதோ, எது முயன்றும் கூட நினைவுக்கு வராமல் போனதோ, அது சில சமயங்களில் எந்த முயற்சியும் இல்லாமல் தானாகவே திடீரென்று நமக்கு நினைவுக்கு வருவதும் உண்டு. நம் மனதில் முழுமையான அறிவின் அமைப்புகள் அமைந்திருக்கின்றன. நம்முடைய வழக்கமான நிலையில் முழுமையான மறதியில் அவை மங்கி போயிருந்தாலும் சில சமயங்களில், அதாவது பித்து பிடித்தல், சித்தப்பிரமை, உறக்கத்தில் நடப்பது, கேடலெப்சி என்னும் தசை நார்களை பாதிக்கும் நோய் போன்றவற்றால் தாக்கப்பட்டிருக்கும் சமயங்களில் அவை ஒளிமயமான உணர்வு நிலைக்கு வரக்கூடும். சான்றாக மறந்து போன மொழித்திறனை திடீரென்று மீண்டும் பெற்றவர்கள் உள்ளனர். எவ்வளவுதான் முயன்றாலும் மீண்டும் நினைவுக்கு வராமல் அவற்றை பற்றி பேசும்போது கூட மனதில் எழாமல் முழுவதிலுமாக மறக்கப்பட்ட எண்ணற்ற நிகழ்வுகள் மனதில் நன்றாக புதைந்திருக்கலாம். மிக தெளிவாக சொல்லப்போனால் உடலின் இயக்கங்கள் சிலவற்றின் மூலமாக மீண்டும் அவை நினைவுக்கு வர முடியும் என்பது நன்றாக நிறுவப்பட்ட உண்மையாகும். மேற்கூறியவை நிரூபிக்கும் வகையில் இத்துறை வல்லுநர்கள் பதிவு செய்யப்பட்ட அறிவியல் பூர்வமான முறையான சான்றுகளை வழங்குகின்றன. மிகவும் பிரசித்த பெற்ற சான்று ஒன்று, எழுத படிக்க தெரியாத ஒரு மூதாட்டி சுரவேகத்தில் சித்தப்பிரமை ஏற்பட்டதில் லத்தீன், கிரேக்கம், கிப்ரு ஆகிய மொழிகளில் நெடிய பகுதிகளை தெளிவான உச்சரிப்புகளோடு பகட்டான தொனியில் அருமையாக ஒப்பித்தாராம். சுரத்தில் அம்மூதாட்டி பிதற்றியவற்றை சுருக்கெழுத்தில் எழுதி பின் படித்தபோது அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். பிறகுதான் அவள் இளம் வயதில் மதகுரு ஒருவரின் இல்லத்தில் பணிப்பெண்ணாக இருந்தாராம். அந்த குரு தம் படிப்பறையில் அவருக்கு பிடித்த பாரம்பரிய மற்றும் சமய இலக்கியங்களை குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டே உரத்த குரலில் படிப்பாராம். அவருடைய புத்தகங்களில் அவர் படித்து அடையாளமிட்டு வைத்திருந்த பகுதிகள் அம்மூதாட்டியின் பிதற்றல்களில் இருந்தன. அவளுடைய இளம் வயதில் கேட்ட ஒலிகளை அவளுடைய ஆழ்மனம் பதிந்து வைத்திருக்கின்றது. ஆனால் அவற்றை பற்றிய நினைவு எதுவும் அவளுடைய இயல்பான சாதாரண நிலையில் அவளுக்கு இல்லை. நீரில் மூழ்கிய ஒருவர் காப்பாற்றப்பட்டதும் அப்போது தனக்கிருந்த உணர்வுகளை என்னுடைய முந்தைய பிறவி நிகழ்ச்சிகள் யாவும் எனக்கு பின்னோக்கிய வரிசை கிரமத்தில் என் பார்வைக்கு வந்தன. வெறும் வெளிக்கோடுகளாக இல்லாமல் அவற்றிற்கு இணையானதும் மிக துல்லியமானதும் ஆன முறையில் என் வாழ்வு முழுவதையும் ஒரு பரந்த காட்சியாக தெளிவாக கண்டேன் என்று கூறுகிறார். ஒவ்வொரு எண்ணமும் அல்லது பதிவும் மனதிற்கு முன் உணர்வு நிலையில் இருக்கும் பொழுது அது என்றுமே அங்கு தக்க வைக்கப்படுகிறது என்னும் கருத்தை பின்பற்றும் போது தெளிவில்லாத பல மன நிகழ்வுகளுக்கு விளக்கம் கிடைக்கின்றன. அதிலும் குறிப்பாக நினைவாற்றல் கிட்டத்தட்ட எல்லையற்ற அளவு செம்மையாக மிக கச்சிதமாக உள்ளது என்னும் முடிவுக்கு வருகிறோம். நம் மனதை துளைத்து அதன் ஆழத்தில் இறங்கும்போது நாம் பெற்ற ஒவ்வொரு பதிவின், நம் ஒவ்வொரு எண்ணத்தின் மற்றும் கடந்த காலத்தில் நாம் செய்த ஒவ்வொரு செயலின் தடயங்களையும் பார்க்க முடியும் என்பதில் ஐயமில்லை. இவை ஒவ்வொன்றும் நமக்கு இப்பொழுதுள்ள அறிவை வளர்த்து கொள்வதில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இவ்வாறு அவை மனதில் பதிந்திருக்கும் பட்சத்தில் எல்லா நினைவுகளையும் கொண்டு வர முடியாவிட்டாலும் பெரும்பான்மையானவற்றையாவது நமக்கு வேண்டும் பொழுது நினைவுக்கு கொண்டு வர முடியாமல் போய்விடுமா என்ன? மனதின் மகத்தான ஆழ்நிலை பகுதியை நுணுக்கமான தகவுகள் அடங்கிய பெரிய பதிவேடு என்றும் கருதலாம். மேலும் தகவுகளை பதிவு செய்து அவற்றை கோப்புகளில் அட்டவணைப்படுத்துவதையே பணியாக கொண்ட எழுத்தர்கள் என்றும் கருதலாம். தேவைப்படும் பொழுது அவர்கள் எடுத்தும் கொடுப்பார்கள். நாம் நன்கு கவனித்தால்தான் விவரங்களை பதிவு செய்ய முடியும். மனதில் பதிபவைகளின் தெளிவும் ஆழமும் நாம் எந்த அளவிற்கு முதலில் காணும் போதே ஊன்றி கவனிக்கிறோம் என்பதை பொறுத்தது. நாம் பதிவு செய்ய கொடுக்காத எந்த தகவலையும் நினைவாற்றல் ஆகிய எழுத்தர்களால் கொடுக்க முடியாது. பல தகவல்களுக்கு இடையில் உள்ள தொடர்பானது அட்டவணைப்படுத்தவும் குறுக்கு அல்லது மாற்று குறிப்புகளையும் வழங்குகின்றது. கருத்துகளுடன் அல்லது மனதில் பதிந்தவற்றுடன் அல்லது எண்ணங்களுடன் குறுக்கு குறிப்புகளும் தொடர்புகளும் அதிகமாக இருக்கும் அளவிற்கு தேவைப்படும் பொழுது நினைவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். தொடர்பு படுத்துவது மற்றும் கவனம் ஆகிய இரு தன்மைகளை பற்றியும் நினைவாற்றல் நிகழ்வுகளில் அவற்றின் பங்கு என்ன என்பதை பற்றியும் அடுத்து வரும் அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. நினைவாற்றலில் பணிபுரியும் எழுத்தர்கள் ஆர்வத்துடன் கடுமையாக உழைக்கும் கூட்டத்தினர். ஆனால் எல்லா உழைப்பாளிகளையும் போல அவர்களும் வேலை செய்து கொண்டே இருந்தால்தான் திறமையாக வேலை செய்வார்கள். வேலை இல்லாமல் சும்மா இருப்பதும் பயிற்சியின்றி இருப்பதும் அவர்களை தங்கள் பொறுப்பில் உள்ள பதிவுகளை பற்றி கவனம் இல்லாதவர்களாகவும் சோம்பேறிகளாகவும் மறதி உள்ளவர்களாகவும் ஆக்குகின்றது. சிறிய புதிய பயிற்சியும் பணிகளும் விரைவில் அவர்களுடைய மூளையில் இருக்கும் சிலந்தி வலைகளை அறுத்தெறிந்து துள்ளலுடன் பணி செய்ய வைக்கின்றன. சரியான பயிற்சிகளை செய்யும் பொழுது அவர்களுடைய பணியிலும் பழக்கப்பட்டவர்களாகிறார்கள், விரைவில் நிபுணர்கள் ஆகிறார்கள். அவர்கள் தாமாகவே நினைவு வைத்துக் கொள்ளும் மனப்போக்கை பெற்று ஒரு குறிப்பிட்ட பதிவு தேவைப்படும் பொழுது அட்டவணையை பார்க்காமலேயே அது இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு கவனக்குறைவால் ஏற்படும் மங்கலான அல்லது தெளிவற்ற பதிவுகள் தான் தொல்லை கொடுக்கின்றன. அப்பதிவுகளை கண்டுபிடிக்கும் போது மிக குறைவாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்பு படுத்தலில் சரியான முறையில் அட்டவணைப்படுத்தாவிடில் அவர்களுக்கு கவலை, அதிக வேலை, சில சமயங்களில் கண்டுபிடிக்க முடியாமலும் போகிறது. பல சமயங்களில் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் வெறுப்புடன் சென்று விட்டாலும் கூட அவர்கள் தேடுவதை நிறுத்துவதில்லை. பல மணி நேரம் தேடி நீங்கள் கேட்ட தகவல்கள் சரியாக அட்டவணைப்படுத்தப்படவில்லை என்பதை கண்டுபிடித்து உங்களிடம் அவற்றை ஒப்படைத்து உங்களை வியப்பில் ஆழ்த்துவார்கள். இந்த அத்தியாயங்களில் நினைவாற்றலின் பதிவேட்டின் பாதுகாவலர்களான இவர்களையும் இவர்கள் ஆற்ற வேண்டிய கடும் பணியையும் மனதில் கொண்டால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய அலட்சியத்தாலும் கவனக்குறைவாலும் அவர்களுடைய வேலை பளு இரட்டிப்பாகிவிடும். இந்த எழுத்தர்களை நீங்கள் சரியாக நடத்தினால் அவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் ஆர்வமாக அதிக நேரம் கூட பணிபுரிவார்கள். ஆனால் அவர்களுக்கு உங்களுடைய உதவியும் ஊக்குவித்தலும் அவ்வப்பொழுது பாராட்டல்களும் அவசியம் தேவை. முக்கிய குறிப்புகள். நினைவாற்றலின் முழு பணியுமே மனதின் ஆழ்நிலை பகுதியில்தான் செய்யப்படுகிறது. ஆழ்மனதில் பதிவாகியுள்ளவை உணர்வு நிலைக்கு கொண்டு வரப்பட்டால்தான் நினைவோ நினைவுபடுத்தலோ நிகழும். ஆழ்மனதிலிருந்து நினைவில் வைக்கப்பட்ட கருத்தோ அல்லது பதிவோ எழும். இதை புரிந்து கொண்டால் நினைவாற்றலை பற்றி அறிவது சுலபமாகிவிடும். இதனால் உணர்வு நிலை திறனையும் இச்சையையும் பயன்படுத்தி ஆழ்மனதின் செயல்பாடுகளை நெறிப்படுத்துவதன் மூலமாக நினைவாற்றலை வளர்க்கவும் மேம்படுத்தவும் அதற்கு பயிற்சி அளிக்கவும் அதற்கான முறைகளை பற்றியும் சிறப்பாக திட்டமிடவும் முடிகிறது. ஒவ்வொரு எண்ணமும் அல்லது பதிவும் மனதிற்கு முன் உணர்வு நிலையில் இருக்கும் பொழுது அது என்றுமே அங்கு தக்க வைக்கப்படுகிறது என்னும் கருத்தை பின்பற்றும் போது தெளிவில்லாத பல மன நிகழ்வுகளுக்கு விளக்கம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக நினைவாற்றல் கிட்டத்தட்ட எல்லையற்ற அளவு செம்மையாக மிக கச்சிதமாக உள்ளது என்னும் முடிவுக்கு வருகிறோம். நன்றி, வணக்கம்.